ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 2026ல் ஹோம் மேக்கர்ஸ் மணி சேவ் பண்ணுறதுக்கான சேலஞ்சை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2026 இன்னும் 2 வாரத்தில் தொடங்க போகுது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வருஷம் தொடங்கும் போதே ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும். நம்ம இந்த வருஷம் இவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன் எடுத்தால் தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். எப்போவுமே வருஷ தொடக்கத்திலே நம்ம எடுக்கிற டிசிஷன் வந்து நம்ம வருடம் முழுவதும் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மணி சேவிங் சேலஞ்சு பார்த்திங்கன்னா வார சம்பளம், தினச்சம்பளம், மாத சம்பளம் வாங்குறவங்க 3 பேரும் ட்ரை பண்ணலாம். நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலே வந்து மணி சேவ் பண்ண முடியும். வார சம்பளம் வாங்குறவங்க நம்ம வார சம்பளம் வந்த உடனே அதிலிருந்து வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை சேவிங்ஸாக எடுத்து வைக்கணும். அதுதான் இந்த மணி சேவிங் சேலஞ்சு. எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம இந்த சேலஞ்சுக்கு எடுத்து வைக்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வார சம்பளம் வாங்குறவங்க நம்ம வாரமான காய்கறி, பழம், ஸ்நாக்ஸு, நான்வெஜ் இதெல்லாம் வாங்குவோம். அப்படி வாங்கும் பொழுது நம்மளுக்கு வந்து மீதி ஆகிற பணம்லாம் இருக்கும். அதெல்லாம் கூட நம்ம சேவிங்ஸாக பண்ணலாம். வார சம்பளம் வாங்குறவங்க வார சம்பளம் வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும்னா வாரமானால் நம்ம 70 ரூபாய் எடுத்து வைக்கணும். வாரமானால் 70 ரூபான்றது ஈஸி தான். ஏன்னா நம்ம வாரத்துக்கே 3000 ரூபாயிலேருந்து 4000 ரூபாய் வரையும் சம்பளம் வாங்குறவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஒரு 70 ரூபாய் எடுத்து இந்த சேலஞ்சுக்கு ட்ரை பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கு 52 வாரம் இருக்கும். நம்ம ஒரு வாரத்துக்கு 70 ரூபான்னா 52 வாரத்தில் நம்மளால் 3640 ரூபாய் சேவ் பண்ண முடியும். நிறைய பேர் நினைப்பீங்க இது ஒரு சின்ன அமௌண்ட்டு, இதை என்ன சேவ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இதையும் சேவ் பண்ண முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு நம்மளுடைய சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறோன்னா சின்ன அமௌண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும் பொழுது மட்டும்தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். எடுத்த உடனே ஒரு பெரிய அமௌண்ட்டை நான் வாரமான 1000 ரூபாய் எடுத்து வைக்க போகிறேன், 2000 ரூபாய் எடுத்து வைக்க போகிறேன்னு நம்ம ட்ரை பண்ணோன்னு வச்சுங்க, ஒரு 2 வாரம் 3 வாரம் எடுத்து வைப்போம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு செலவுக்கு மேலே செலவு வந்து நம்ம அந்த அமௌண்ட்டையும் எடுத்து வைக்க முடியாத போகிறதுக்கு இருக்குது. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சேவிங்ஸே ஒரு சின்னதாக தொடங்குவோம். அப்புறம் படிப்படியாக நம்ம சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவோம். இதுவே வந்து வாரமான இதை விட என்னால் டபுளாக எடுத்து வைக்க முடியும் அப்படின்றவங்க எவ்வளோ சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
வாரமானால் நம்மளால் வந்து 140 ரூபாய் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா 52 வாரம் நீங்கள் வந்து இந்த 140 ரூபாவை எடுத்து வச்சிங்கன்னா ஒரு வருஷ கடைசியில் 7280 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி வந்து நம்ம ஒரு உண்டியல் சேவிங்ஸ் மாதிரி கூட பண்ணலாம். இந்த சின்ன அமௌண்ட்டை நம்ம உண்டியலில் போட்டு வைக்கலாம். அப்படி போட்டு வைக்கும் பொழுது வருஷ கடைசியில் ஓப்பன் பண்ணிக்கலாம். பெரிய அமௌண்ட்டெல்லாம் போடாதீங்க. இது மாதிரி சின்ன அமௌண்ட்டை நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா உண்டியில் லாஸ்ட்டாக நீங்கள் வருஷம் கடைசியில் எடுக்கும் பொழுது 7000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். இதுவே வந்து நீங்கள் கோல்டு சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா வாரமான அந்த 140 ரூபாவை நீங்கள் டிஜி கோல்டில் கூட போட்டுக்கிட்டே வரும் பொழுது உங்களுக்கு ஒரு அரை கிராமு ஆட் ஆகிறதுக்கு அதிக சான்ஸு இருக்குது. இது வந்து வார சம்பளம் வாங்குறவங்க நம்ம சம்பளம் வாங்கின உடனே இது மாதிரி கம்மியாக எடுத்து வைக்க முடியும். குறைவான இன்கம்னா 70 ரூபாய் வாரமானா எடுத்து வைங்க. இதுவே கொஞ்சம் அதிகம்னா 140 ரூபாய் வாரமானா எடுத்து வச்சிங்கன்னா 3000 ரூபாயிலேருந்து 7000 ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ண முடியும். இதே சேலஞ்சை நம்ம வந்து தினச்சம்பளம் வாங்குறவங்க எப்படி ட்ரை பண்ணலான்னா தினமும் 10 ரூபாய் எடுத்து வைக்கலாம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா தினச்சம்பளமே 400 ரூபாயிலேருந்து 700 ரூபாய் வரையும் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ விலைவாசி ஏற்றமும் வந்து அதிகமாக இருக்கிறதுனால என்னால் ஒரு ரூபா கூட சேவ் பண்ண முடியலன்றவங்க மினிமம் 10 ரூபாவாவது எடுத்து வைங்க. தினமும் 10 10 ரூபா நீங்கள் சேலரி வாங்கின்னு வந்த உடனே உண்டியலில் போட்டுக்கிட்டே வரும் பொழுது ஒரு வருஷம் 365 நாள் நீங்கள் 10 ரூபாய் எடுத்து வச்சிங்கனாவே ஒரு வருஷத்துக்கு 3650 ரூபாய் எடுத்து வைக்க முடியும். இதுவே தினச்சம்பளம் வாங்கின்னு வரவங்க தினமும் 20 ரூபாய் நீங்கள் வந்து உண்டியலில் போட்டுக்கிட்டே வாங்கலாம். 365 நாள் கழித்து பார்க்கும் பொழுது உங்கள் பணம் எவ்வளோ ஆயிருக்கும்னா 7300 ரூபாய் சேவ் ஆகிருக்கும். நம்ம எப்போவுமே வந்து சின்ன அமௌண்ட்டு இதெல்லாம் ஒரு சேவிங்ஸான்னு கூட நிறைய பேர் நினைப்பீங்க. நான் சேவ் பண்ணுறேன், இந்த உண்டியலில் நான் சேவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். மாத சேவிங்ஸும் தனியாக பண்ணுறேன். என்னுடைய வார செலவில் மீதி ஆகிற பணத்தையும் நான் வந்து ஒரு ரூபா கூட வேஸ்ட் பண்ணாமல் நான் போட்டுக்கிட்டே தான் வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த வாரம் கூட எனக்கு வார செலவில் காய்கறி பழம் அதெல்லாம் வாங்கினது போக எனக்கு வந்து 20 ரூபாய் சேவ் ஆகிருக்கு. இந்த 20 ரூபாய் என்னடா ஒரு பணமா அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா வந்து இந்த பணத்தையும் நான் வந்து சேவ் பண்ணும் பொழுது எனக்கு வருஷ கடைசியில் ஒரு 3000 ரூபாய் 4000 ரூபாய் கிட்ட வருது. அதனால் வந்து நான் இதை ஒரு சின்ன பணம் தானே, இதெல்லாம் சேவ் பண்ணுறதுன்னு நான் எப்போவுமே நினைக்க மாட்டேன். நம்ம சின்ன சின்ன சேவிங்ஸ் தான் நம்மளுடைய பெரிய சேவிங்ஸாக மாற்றும். இது மாதிரி தான் வந்து நான் வார செலவில் மீதி ஆகிற பணத்தை போட்டுக்கிட்டே வரேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ காயின் எல்லாம் கிடைக்கும் இல்லைங்களா, காயினெல்லாம் கிடச்சதுன்னா அந்த காயினையும் நான் வந்து தனியாக போட்டுக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து நான் மற்றவங்களுக்கு சொல்லாமல் நானும் சேவ் பண்ணி காட்டுறேன், நானும் சேவிங்ஸை பண்ணுறேன். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இந்த சேவிங் சேலஞ்சை. எப்போயுமே சின்ன அமௌண்ட்டுன்னு சொல்லி இல்லாமல் இந்த சேலஞ்சை ட்ரை பண்ணுங்கள். ஒரு 3000 ரூபாய் 7000 ரூபாய் வருஷ கடைசியில் கிடச்சிதுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நாளானால் நம்ம குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க, இல்லை அர்ஜென்ட்டுன்னு ஒரு 1000 ரூபாய் நம்ம வந்து பக்கத்து வீட்டில் கடன் வாங்குறத விட நம்ம வந்து இது மாதிரி சின்ன அமௌண்ட்டு சேவ் பண்ணோம்னா ஒரு 3000 4000 இருந்துச்சுன்னா நம்ம கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. நான் இங்கே பூனேயில் இருக்கிறதுனால நம்ம பக்கத்தில் யாரும் கடன் வாங்கலாம் முடியாது. நம்மளுக்கு வந்து யாரும் இங்கே தெரியாதுன்றதுனால இந்த சின்ன அமௌண்ட்டை நான் சேவ் பண்ணி என்னுடைய அர்ஜென்ட்டு நேரத்தில் யூஸ் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லாத டைமில் நான் ஊருக்கு போகும்பொழுது ஓப்பன் பண்ணி தேவையான பொருளை வாங்கிக்கிட்டு வரேன். இது மாதிரி தான் நான் சேவ் பண்ணுறேன். அதனால் வந்து இந்த சேவிங் சேலஞ்சை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவே வந்து மாத சம்பளம் வாங்குறவங்க இந்த சேவிங் சேலஞ்சு எப்படி ட்ரை பண்ணலான்னா, மாதம் நம்ம என்ன பண்ணுறோம், 300 ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். 300 ரூபாய் எடுத்து நீங்கள் உண்டியலில் போடுங்க, அல்லது வந்து டிஜி கோல்டில் கூட மாதமானால் நீங்கள் 300 ரூபாய் போட்டிங்கன்னா 3600 ரூபாய் சேவ் ஆகிருக்கும் பணமாக. அண்ணா இதுவே வந்து கோல்டாக நீங்கள் வந்து டிஜி கோல்டில் போட்டிங்கன்னா ஒரு 250 மில்லிகிராமு அந்த அளவுக்கு சேவ் ஆகும். இதுவே வந்து தினமும் 20 ரூபா நீங்கள் கணக்கு பண்ணி மாதமான 600 ரூபா நீங்கள் டிஜி கோல்டில் போட்டு வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு 400 மில்லிகிராமு ஆட் ஆகும். இதுவே வந்து பணமாக நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா 7200 ரூபா வரையும் இந்த சேவிங் சேலஞ்சில் நீங்கள் சேவ் பண்ண முடியும். இந்த சேவிங் சேலஞ்சை ட்ரை பண்ணி பாருங்கள். வார சம்பளம் வாங்குறவங்க, தினச்சம்பளம் வாங்குறவங்க, மாத சம்பளம் வாங்குறவங்கெல்லாம் இந்த சின்ன சேவிங்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய பெரிய அமௌண்ட்டெல்லாம் நீங்கள் வந்து அக்கௌண்ட்டில் போடுங்க, போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க. ஆனால் இது மாதிரி சின்ன சேவிங்ஸு நம்ம கையில் மீதி ஆகிற 10 ரூபாய் 20 ரூபாய் பணத்தெல்லாம் நீங்கள் இப்படி சேவ் பண்ணிங்கன்னா வருஷ கடைசியில் நம்ம கையில் ஒரு அவசர ஆபத்துக்கு பணம் இருக்கும். இந்த சேவிங் சேலஞ்சு யாரெல்லாம் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.